அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் அம்மாபாத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளி இருக்கிற இந்த அல் குர்ஆனுடைய வசனங்களை அரபியில் ஓதி தமிழில் படித்து பார்த்து அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை நம் வாழ்நாளில் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்து வருகிறோம். இந்த முயற்சியில் அல் குர்ஆனில் மிக முக்கியமான அத்தியாயமாக இருக்கிற ஏழாவது அத்தியாயம் சூரத்துல் ஆராஃப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்துடைய 6 வசனங்களை நாம் பார்த்துவிட்டு இன்று ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது வசனத்துக்கு செல்ல இருக்கிறோம். ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருந்தான், இந்த உலகத்தில் நேர்வழிக்காக வேண்டி நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்திருந்தான். அந்த நபிமார்களை நாளை மறுமை நாளில் விசாரிப்போம். அதுபோன்று நபிமார்களுடைய செய்திகளை யாரெல்லாம் கேட்டார்களோ அவர்களையும் விசாரிப்போம் என்று ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருந்தான். இந்த ஏழாவது வசனத்தில் அது சம்பந்தமாக இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை பதிவு செய்கிறான். அது எப்படி இருக்குது வாசக அமைப்பு என்று சொன்னால், அவுது பில்லாஹி மின ஷைத்தானி ரஜீம் ஃபல நக்குசன்ன அலைஹிம் பியில்மின் வமா குன்னா காயிபீன் என்று இருக்கிறது. இந்த ஆயத்தில் பியில்ம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இல்ம் என்று சொன்னால் நுட்பமான அறிவு என்று அர்த்தம் அரபியில். இல்ம் என்பதற்கு நுட்பமான, ஆழமான, யாரும் அறிந்திருக்க முடியாத, சாதாரணமாக மனிதன் அறிந்திருக்க முடியாத ஒரு கல்வி என்று அர்த்தம் அதுக்கு பேர் இந்த இல்ம் என்ற வார்த்தைக்கு. அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி சொல்லுகிறான், இவர்களிடத்தில் நாம் சொல்ல இருக்கிறோம். என்ன சொல்ல இருக்கிறோம்? இந்த அறிந்து வைத்திருக்கிற, நாம் அறிந்து வைத்திருக்கிற நுட்பமான அந்த செய்திகளை இவர்களுக்கு சொல்ல இருக்கிறோம். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வமா குன்னா காயிபீன், நாம் இவர்கள் செய்கின்ற எல்லா விஷயங்களையும் கவனிக்காமல் இல்லை, இவர்கள் செய்கிற எல்லா காரியங்களை விட்டும் நாம் மறைவாக இல்லை என்று ஒரு அல்லாஹ்வுடைய பண்பை சொல்லி இந்த ஆயத்தை முடிக்கிறான். இது முக்கியமான பண்பு. அல்லாஹ்வுடைய பண்பில் நாம் அதிகமாக உள்ளத்தின் அடித்தளத்தில் எல்லோருமே ஸ்ட்ராங்காக வைத்திருக்க வேண்டிய பண்பு அல்லாஹ்வுடைய பண்பு இது. அதை இந்த ஆயத்தோடு இணைத்து அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்கள் செய்கிற எந்த காரியங்களாக இருந்தாலும் அந்த காரியத்தை நாம் கவனிக்காமல் இல்லை. அப்போ அல்லாஹ் ஹபீர் என்ற வார்த்தையை இன்னும் சில இடங்களில் பயன்படுத்துகிறார். ஹபீர் என்று சொன்னால் உற்று உன்னிப்பாக கண்காணிப்பவன். இன்னல்லா ஹபீரும் பிமா தாமலூன், நீங்கள் செய்கின்ற எல்லா காரியத்தையும் உன்னிப்பாக நுணுக்கமாக யாருமே அந்த அளவுக்கு பார்க்க முடியாத அளவிற்கு அவன் கண்காணிக்கக்கூடியவன் என்றெல்லாம் பதிவு செய்கிறான். இந்த இல்மு இருக்குல்ல, அல்லாஹ் சொன்ன இந்த இல்மு, அதை தெளிவாக அறிந்திருக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை இவர்கள் செய்கின்ற எல்லா காரியங்களையும் உன்னிப்பாக பார்த்து பார்த்து நன்றாக கவனித்து கவனித்து நாம் சேகரம் செய்து வைத்திருக்கிறோம். அந்த சேகரித்து வைத்த அந்த விஷயத்தை நாம் இவங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். அந்த ஆறாவது வசனத்தை இந்த ஏழாவது வசனம் ஜாயின் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சு போயிடும். இப்போ அன்றைக்கு மறுமை நாள் வரும்பொழுது நபிமார்களுக்கு விசாரிக்க இருக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் நபிமாருடைய செய்திகள் சென்று விட்டதோ அவர்களை விசாரிக்க இருக்கிறோம். நான் சாதாரண விசாரிக்க மாட்டோம், பாயிண்ட் பாயிண்டாக, மில்லி மில்லியாக, அங்குலம் அங்குலமாக, இன்னும் வந்து சொல்ல முடியாத அளவிற்கு உள்ள அந்த விஷயங்களை எல்லாம் ஆழமாக நாம் வைத்திருக்கிறோம். எம்மிடத்தில் இருக்கிற இல்முன்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். எம்மிடத்தில் இவர்கள் செய்கின்ற எல்லா காரியங்களையும் நாம் அதில் வந்து பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அப்போ இந்த பதிவு செய்த விஷயத்தை பற்றி பல வசனங்கள் அல்லாஹ் பேசுகிறான். எப்படி பதிவு செய்கிறான் அல்லாஹ்? நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் வெளிப்படையாக பேசுவதை பதிவு செய்கிறான் என்று. ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லாஹ யாலமுல் ஜஹர வமா யஹ்ஃபா, நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் வெளிப்படுத்துகிற அந்த செய்திகளையும் உள்ளத்தின் அடித்தளத்தில் நினைக்கின்ற செய்திகளையும் அவன் அறிகிறான், அது நுட்பமாக அறிகிறான். அதற்கு பிறகு மக்கள் மத்தியில் உங்களை பற்றி எப்படி வேண்டுமானாலும் உங்களை காட்டிக்கொள்ளலாம். ஒருவேளை ஒரு நல்ல பிள்ளை மாதிரி நல்ல மனிதன் மாதிரி காட்டிக்கொண்டு நம்முடைய ஆக்டிவிட்டீஸை வந்து ரொம்ப பக்குவமாக அமைத்து கொள்ளலாம். அப்படி பக்குவமாக அமைத்து கொண்டாலும் மக்கள் எல்லாம் உங்களை உலக மக்கள் அனைவரும் போற்றினாலும் உன் உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை அவன் நன்கு அறிந்து வைத்திருக்கிறான் அர்த்தம். அந்த இல்முக்கு நீ என்ன வேணாலும் ஆக்ட் பண்ணு, நீ எப்படி வேணாலும் பேர் எடுப்பதற்காக நீ இந்த உலகத்தில் வாழ்ந்துக்க, ஒருவேளை உண்மையாக கூட இருக்கும். அது ரெண்டு வகையாக புரிஞ்சுக்கணும். ஒருவேளை சில பேர்கள் வெளிப்புறமும் அந்தரங்கமும் ஒன்றாக இருந்து அமல் செய்பவர்களும் ஏராளமாக இருக்கிறார்கள், அது மாற்று கருத்து கிடையாது. அகப்புறமும் கரெக்டாக இருக்கும், வெளிப்புறமும் கரெக்டாக இருக்கும். தங்களுடைய அந்த நடவடிக்கைகளை உள்ளும் புறமும் சுத்தமாக இருப்பவர்கள் இருக்கிறார்கள், ஏராளம் இருக்கிறார்கள். அது போக இதுக்கு எதுக்கு சொல்கிறோம்னு சொன்னாக்கா, அல்லாஹ் ஏன் இதை பதிவு செய்கிறான்னு சொன்னாக்கா, நீ வந்து வெளிப்படையாக பேசுவதே அந்தரங்கத்தை அறிகிறேன், அதை நான் வந்து சும்மா விட்டுறல, அதை வந்து இல்மு என்று சொல்லக்கூடிய மிக மிகச்சிறந்த ஞானத்தை கொண்டு அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நாம் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், அதை நாம் உங்களுக்கு சொல்லி காட்ட இருக்கிறோம்னு அர்த்தம் இருக்கு. அந்த நக்குசன்ன என்று சொன்னால் கூட பரவாயில்ல, அங்கே லாம் என்ற ஒரு அரபி இலக்கணத்தில் ஒரு சட்டம் இருக்கிறது. ஒரு வார்த்தையோடு சேர்த்து லாம் அல்லது இன்ன, அன்ன, கது இப்படிலாம் ஒரு சில வார்த்தைகள் ஒரு அரபி இலக்கணத்தில் அதை போட்டு அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுகிறான் என்று அர்த்தம். அந்த விஷயத்தை, எந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லுகிறானோ மக்களிடத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவன் பதிவு செய்கிறான் என்ற அர்த்தம் அங்கே கொடுத்துரும். அந்த தான் ல என்ற அந்த அரபி எழுத்தை அந்த நக்குசன்னோடு சேர்த்து அல்லாஹ் சொல்கின்றான், வர நக்குசன்ன அலைஹிம் பி இல்மின் வமா குன்னா காஃபிலின். நிச்சயமாக அவர்கள் செய்கிற எல்லா காரியங்களை விட்டும் நாம் பராமுகமாக இல்லை, கவனிக்காமல் இல்லை. அந்த உண்மையான அந்த அறிகின்ற அந்த பண்பை கொண்டு நாம் அவர்களுக்கு எல்லாவற்றையும் சொல்ல இருக்கிறோம் என்று அல்லாஹ் இங்கே சொல்கிறார். இந்த ஒரு ஆயத்தை குறித்து நிறைய ஆயத்துக்கள் குர்ஆனில் இருக்குது. இந்த ஆயத்துக்கு விளக்கமாக ஒரு அறிஞர் வந்து மிகப்பெரிய புத்தகமே எழுதியிருக்கிறார். இந்த ஒரு ஆயத்துக்கு விளக்கமாக ஏராளமான ஹதீஸ்களையும் ஏராளமான குர்ஆன் வசனங்களையும் கோடிட்டு காட்டி இந்த 10 நிமிஷம் அவ்வளோத்தையும் நம்மளால் விவரிக்க முடியாது. அந்த அளவிற்கு மிக மிக முக்கியமான பண்பை கொண்ட ஆயத்து தான் இது. இப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறாங்க. அடுத்த ஆயத்தை 8வது ஆயத்தை சொல்கிறான், அல் வசனு யௌமைதினில் ஹக்கு, அல் வசனு யௌமைதினில் ஹக்கு. அந்த நாள் ஒன்று இருக்குல்ல, அந்த வசன் என்று சொல்லக்கூடிய நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் நிறுத்து பார்த்து உங்களுக்கு கூலி கொடுக்கிற அந்த நாள் இருக்குல்ல, அந்த நாள் உண்மையானது. ஃபமன் சக்குலத் மவாசீனுஹு ஃபஉலாயிகஹுமுல் முஃப்லிஹூன் என்று அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் முடிக்கிறான். யாருடைய அந்த நிற்கும் போது, சரிபார்க்கப்படும் பொழுது, கணக்கிடும் பொழுது, இப்போ நிறைய அர்த்தம் இருக்குது இந்த வசன் என்ற வார்த்தைக்கு அரபியில் நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. ஒன்று என்னது, கணக்கிடுதல், நிறுத்தல், அல்லது எல்லா காரியங்களையும் முழுமையாக ஆய்வு செய்து அறிந்து பார்த்து ஒரு தெளிவான விஷயத்தை கொடுத்தல், ரிசல்ட்டை கொடுத்தல், இப்படி பல அர்த்தங்கள் கொண்டது வசூல் என்ற வார்த்தை. அந்த வசூல் என்று சொல்லக்கூடிய அந்த நாள் கண்டிப்பாக நடக்க இருக்கிறது. அந்த நாளில் யாருடைய அந்த எடை, யாருடைய அந்த ரிப்போர்ட்டு ரொம்ப கனமாக இருக்கிறதோ, அல்ல நம்ம வார்த்தையை பயன்படுத்தி அங்கே பயன்படுத்துகிறோம். நம்ம என்ன புழக்கத்தில் வார்த்தையை பயன்படுத்துகிறோம் இல்லை, ஒரு விஷயம் கனமாக இருக்குது, லேசாக இருக்குன்னு, அந்த வார்த்தையை நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இங்கே சொல்லுகிறான். அந்த நாளில் யாருடைய அந்த செயல்பாடுகளை நாம் வந்து சொல்லும் பொழுது கனமாக இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் வெற்றி பெற்று விட்டார்கள். ஃபமன் சக், அடுத்த ஆயத்து 9வது ஆயத்து சொல்கிறான், ஃபமன் சக்குலத் மவாசீனுஹுன்னு சொல்லிட்டு ஃபமன் ஹஃபத் மவாசீனுஹு அடுத்து அது எவனுடைய எடை வந்து குறைந்து விட்டதோ, ஒன்பதாவது வசனம் எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, வமன் ஹஃபத் முவாசீனுஹு ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும். இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையெல்லாம் போடுறான். யாருடைய எடை குறைந்து விட்டதோ அவர்களுக்கு அவர்களே நஷ்டவாளிகளாக ஆகிவிடுகிறார்கள் அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லலாம். அந்த அடுத்த ஆயத்தில் பிமா கானு பி ஆயாத்தினா எதிரிமூன், இவர்கள் செய்த குற்றம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அங்கே அந்த ஆயத்தோடு சேர்த்து இன்னொரு குற்றத்தை பதிவு செய்கிறான். இந்த உலக மக்கள் செய்த குற்றம் என்னன்னு சொன்னாக்கா, நாம் இவர்களுக்கு வந்து ஏராளமான அத்தாட்சிகளை, எவிடன்ஸை இந்த உலகத்துக்கு அனுப்பினோம். என்னை பற்றிய விஷயங்களை எல்லாம் நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம், நபிமார்களை அனைத்து விவரித்து கொண்டே இருந்தோம். ஆனால் அந்த அத்தாட்சிகளை எல்லாம் கேட்காமல் இவர்கள் அநியாயக்காரர்களாக இருந்தாங்களே, அதன் காரணத்தினால இவர்கள் அவர்களுக்கு அவர்களே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அந்த மேலே உள்ள ஆயத்தை டைரக்டாக சொல்லிட்டான், யாருடைய எடை வந்து கனமாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் வெற்றியாளர்கள் சொல்லியாச்சு, அது ஈஸியாக முடிஞ்சு போச்சு. இந்த யாராலும் நஷ்டங்கிற வார்த்தை அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது அல்லாஹ் சொல்கிறான், அந்த நஷ்டம் எங்களுக்கு ஏன் ஏற்பட்டது என்பதற்கான காரணத்தை சொல்லும் பொழுது முக்கியமாக இந்த அல் குர்ஆனை பற்றி பேசுகிறான். இந்த அல் குர்ஆனை உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இறக்கி அருளி அதை விளக்குவதற்காக நபிமார்களை அனுப்பி உலகம் அழிகின்றவரை வரக்கூடிய மனித சமுதாயத்திற்கு இதனுடைய உண்மையான விஷயங்களை சொல்வதற்காக ஆட்களை ஏற்பாடு பண்ணி, அப்படிலாம் ஏற்பாடு பண்ணி அல்லாவை பற்றி சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அவன் சட்டத்திட்டங்களை சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அப்பொழுதும் வரம்பு மீறி அநியாயம் பண்ணானே, அதன் காரணத்தினால இவனுடைய எடைகள் எல்லாம் குறைந்து விடப் போகிறது என்று சொல்லி எக்ஸ்ட்ராக இந்த 9வது வசனத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்போ இந்த 3 ஆயத்தில் நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்னவென்று சொன்னால், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்கிற எல்லா காரியத்தையும், நினைக்கின்ற காரியத்தையும், நம்மை பற்றி நமக்கு நாமே மதிப்பீடு செய்து வைத்திருக்கிற காரியத்தையும், யாருக்கெல்லாம் நாம் வெளிப்படையாக நடித்தோமோ அல்லது யாருக்கெல்லாம் வெளிப்படையாக இருந்தோமோ, எதையெல்லாம் மறைத்து விட்டு அவன்கிட்ட சொன்னோமோ எல்லாம் வழிகாட்டப்படும்னு அர்த்தங்க. மக்களை, சமுதாயத்தை, ஜமாத்தை ஏமாற்றி விட்டு அங்கே சென்றிருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீ யாரெல்லாம் ஏமாற்ற ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் பதிவு செய்கிறாங்க. மிக முக்கியமான ஆயத்து இது, ரொம்ப வந்து ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஆயத்து இது. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தால் கூட விட மாட்டான்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நாம் வந்து இல்மு என்று சொல்ல என்ன இல்முன்னு சொன்னாக்கா மிக ஆழமாக நாம் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அதை அந்த மாதிரி பதிவு செய்வது வேறு யாராலும் முடியாதுங்கிற அல்ல. நீ பதிவு செஞ்சது ஒரு வேளை டெலீட் ஆகிடும். அது நாம் ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சு டெலீட் ஆகிடும். அல்லாஹ் பல இடங்களில் பதிவு இன்னா அல்சம் நாகு தாயிரஹு ஃபி உனுக்கிஹி யுஹ்ருஜ் நுஹ்ருஜ் லஹு யௌமல் கியாமா. நாம் ஆழமாக நாம் பதிவு செய்து அந்த ஆழமாக உங்கள் உடம்புக்குள்ளே பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அந்த பதிவு செய்யப்பட்ட விஷயத்தை நாம் கியாமத் நாளில் எடுக்க இருக்கிறோம். எல்காஹு மன்சூரா, அதை இவன் கண்ணால் காண்க இருக்கிறான். இக்கிர கிதாபக்க, உன் புத்தகத்தை நீ படி என்று சொல்ல இருக்கிறோம். அப்படிலாம் சொல்லி அல்லாஹ் நம்மளை பயமுறுத்துகிறான். அந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் நம்மை வந்து பயமுறுத்துகிறான். ஏ ஜாக்கிரதையாக இருந்துக்க, ஜாக்கிரதையாக உன்னுடைய அமல்களை வந்து ஜாக்கிரதையாக பண்ணிக்க, உன் நடவடிக்கைகளை வந்து வெளிப்படையாகவும் அந்தரங்கமாகவும் சரியாக அமைச்சிக்க, உன்னோடு பழகுகிற உன் மனைவி பிள்ளைகளை சரியாக அமைச்சிக்க, யாருக்கிட்டையும் நடிக்கிற வேலை வச்சிக்காதுன்னு அர்த்தம். இங்கே டைரெக்டாக சொல்லணும்னா எவங்கிட்டையும் நடிக்கிற வேலையை வச்சிக்காத. மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உன் குணங்களை வெளிப்படையாக காட்டு. அந்தரங்கத்தில் ஒன்று வெளிப்படையாக ஒன்று சொல்லி நடித்து விட்டு ஊரை ஏமாற்றி விட்டு வந்தாய் என்று சொன்னால் என்னிடத்தில் மாட்டிக்கொள்வாய். ஏனென்று சொன்னால் நாம் செய்கிற எல்லா காரியத்தையும் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். மிக மிக முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய வசனங்கள் ஒன்றாக இருக்கிறது. அதற்கு பிறகு நாம் செய்கிற எல்லா செயல்களும் மறுமை நாள் நிறுக்கப்பட இருக்கிறது. நிறுக்கப்படும் போது நம்முடைய எடை கனமாக இருந்துவிட்டால் அல்லாஹ் நம்மை சொர்க்கவாதியாக ஆக்கிவிடுவான். அது குறைவாக ஆகிவிட்டால் அதுக்கு காரணத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். நாம் சொன்ன ஆயத்துக்களை இவர்கள் விளங்கவில்லை என்று சொல்கிறான், அநியாயக்காரர்கள் என்று பதிவு செய்கிறான். இந்த 3 ஆயத்து மூலமாக கிடைக்கிற படிப்பினை இன்ஷா அல்லாஹ் நாமெல்லாம் பெற்றுக்கொண்டு எல்லா நேரங்களும் உண்மையாளர்களாக, அது கோபமோ அல்லது பாசமோ, கோபப்படுவதால் தான் நேரடியாக கோபப்படு, பிரச்சனை இல்லை. பாசமாக நேரடியாக காட்டு. அந்தரங்கத்தில் கோபத்தை வைத்துக்கொண்டு வெளிப்படையாக பாசத்தை காட்டாதே, அல்லது பாசத்தை உள்ளே வைத்துக்கொண்டு கோபத்தை காட்ட, எதுவும் நடிக்காதன்ற அர்த்தம். அதுக்கு எந்த விஷயமாக இருந்தாலும் ஓப்பனாக போட்டு உடச்சிக்கிட்டே நீ வாழ் இந்த உலகத்தில். நீ யார் என்று எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். குறிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்கணும் உன்னை பற்றி, நம்மை பற்றி. நான் யார் என்ற கேள்விக்கு பதிலை நான் முதல்ல தெரிஞ்சிருக்கணும், ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் தொழுகை, அதுக்கு தான் துவா, அதுக்கு தான் திக்ருகள், அதுக்கு தான் நம்முடைய நடைமுறை பாவனைகள் எல்லாமே. நான் யார் என்று நம்ம தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அடுத்தவர்களை பற்றி வேல்யூவேஷனுக்கு போக மாட்டோம். நம்ம முதல்ல நான் யார் என்று தெரிந்து கொண்டு இந்த உலகத்தில் வாழும்போது நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு நம்மளோடு பழக ஆரம்பித்துவார். இது அல்லாஹ்வுடைய அருட்கொடை அந்த மனிதனுக்கு அளித்து விடும். உண்மையிலே சொல்கிறேன், இந்த விஷயத்தை இந்த ஆயத்துக்கு தகுந்தவாறு நம்முடைய ஒரு பாயிண்டை மாற்றிக்கொள்வோம் என்று சொன்னால் நமக்கு தோதுவாக நம்முடைய மனைவி, பிள்ளைகள், குடும்ப உறவு முறைகள், கொடுக்கல் வாங்கல்கள், வியாபாரங்கள், நம்மோடு பழகிற நண்பர்கள் எல்லோருமே ஒரு சர்க்கிளை அல்லாஹ் சரியாக கொடுத்து விடுவான். அந்த சர்க்கிளை உண்மையிலே அல்லாஹ் அமைத்து விட்டான் என்று சொன்னால் அதை விட ஒரு பெரும் பாக்கியம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்பதை நாம் விளங்க வேண்டும். அல் குர்ஆன் வசனங்கள் மிக ஆழமாக பொருள்களுடைய அர்த்தமுடைய விஷயங்களெல்லாம் உள்ளே இருக்கிறது. அந்த அர்த்தமுடைய விஷயங்களை அரபியுடைய அந்த தாக்கத்தில் ரொம்ப ஆழமாக இருக்கிறது. அதை நாம் இன்ஷா அல்லாஹ் சரியாக படித்து புரிந்து அர்த்தங்களை தெளிவாக விளங்கி கருத்துக்களை விளங்கி அந்த அடிப்படையில் வாழக்கூடிய தௌஃபீக் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் சந்ததிகள் அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக.